அலெக்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் வீட்டுக்கு தேவையான பொருள் எடுத்துட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு பின்னாடி ஒரு சின்ன பையன் கையில் வச்சிருந்த மில்க் அலெக்ஸ் சட்டையில் கொட்டுறான். உடனே அலெக்ஸ் எந்திரிச்சு நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த கையில் உள்ள மில்கை வாங்கிட்டான். அந்த சின்ன பையன் சுட்டித்தனமாக அங்கே இருக்கிற பொருளை எடுத்து அலெக்ஸ் மேலே வீசுறான். உடனே அலெக்ஸ் கோவப்பட்டு அந்த சின்ன பையன் சட்டையை பிடிச்சி தூக்குறான். உன்னுடைய பேரண்ட்ஸ் எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்க அந்த சின்ன பையன் சிரிக்கிறான். நீ இங்கே இரு, உன்னோட பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற நேரத்தில் அந்த சின்ன பையன் அலெக்ஸ் வாங்கி வச்சிருந்த விஸ்கியை கீழே போட்டு உடைக்கிறான். அலெக்ஸ் உடனே கோவப்பட்டு உன்னோட பேரண்ட்ஸ்கிட்ட இதுக்கெல்லாம் பணம் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி அடுத்து அந்த இடத்துக்கு வந்து அந்த சூப்பர் மார்க்கெட் செக்யூரிட்டி வர்றான். உடனே அந்த அலெக்ஸ் என்ன சொல்கிறான்டா, நான் எதுவும் பண்ணலை சார், அந்த ஒரு சின்ன பையன் தான் சார் பண்ணான் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது அந்த சின்ன பையன் அங்கே இல்லை, நீ மட்டும் தானே இங்கே இருக்கா அப்படின்னு அந்த செக்யூரிட்டி கேட்குறான். நான் பண்ணலை சார், இங்கே ஒரு சின்ன பையன் தான் சார் எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்கிறான். இந்த செக்யூரிட்டி நம்பவே இல்லை. இந்த அலெக்ஸ் சொல்கிறான், நீங்கள் நம்பலைன்னா இங்கே உள்ள சிசிடி கேமரா செக் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது அந்த சிசிடி கேமரா செக் பண்ணும்போது அலெக்ஸுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அந்த கேமரால வந்து அலெக்ஸ் தான் எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடச்ச மாதிரி காட்டுது. அலெக்ஸ் சொல்கிறான், நான் எதுவுமே பண்ணலை சார், எனக்கே ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறான். அந்த செக்யூரிட்டி வந்து நீ வெளியில வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது அலெக்ஸ் போட்டிருக்க ட்ரெஸ் மாதிரி ஒரு கஸ்டமர் போட்டிருக்கான். அலெக்ஸ் சொல்கிறான், சார் ஒருவேளை இவன் பண்ணியிருப்பான் சார் அப்படின்னு சொல்ல, உன்னோட ஃபேஸ் தெரியலையா அப்படின்னு சொல்லி அந்த செக்யூரிட்டி சொல்கிறாரு. உடனே அலெக்ஸ் வந்து அவனை பிடிக்கிறதுக்காக போகிறான். அவனும் ஓடி போயிட்டான். கடைசியாக அந்த கஸ்டமர் என்ன செய்யறான்னா ஒரு வண்டிக்குள்ளே போயிட்டான். அலெக்ஸ் அந்த வண்டிக்குள்ளே போன பின்னாடி அந்த கஸ்டமர் கதவை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டான். அலெக்ஸ் உள்ளே மாட்டிக்கிட்டான். கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த வண்டியில் உள்ள கதவை திறக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா அலெக்ஸுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், ஒரு சர்ப்ரைஸாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவனுடைய ஃப்ரெண்டு வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறான். மைக்கேல் நீயா இப்படி பண்ணனா, நீ முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல, நான் பயந்து போயிட்டேன் அப்படின்னு அலெக்ஸ் சொல்கிறான். எல்லாரும் அந்த வாழ்த்துக்கள் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அலெக்ஸ் கீழே பார்க்குறான், மில்க் பாட்டில் இருக்கு. அதை எடுத்து பார்க்கும்போது எந்த சின்ன பையன் அலெக்ஸ் மேலே பொருளை தூக்கி போட்டானோ அவனுடைய ஃபோட்டோ போட்டு மிஸ்ஸிங் இருக்கு. இவன் பார்த்து அதிர்ச்சி ஆகுறான்.